இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே மற்றும் எனது அன்பு பிள்ளைகளே, உங்களிடம் நான் இந்த பள்ளியின் மாணவனாக இருந்த காரணத்தினால் பெரும் மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு சிலவற்றை சொல்ல விரும்புகின்றேன், பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நான் உங்களிடம் 5 கா வைக்க விரும்புகின்றேன். கா கா என்ற எழுத்து தெரியும்ல? ஓகே, இந்த கா என்ற எழுத்திலிருந்து 5 காவை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதல் கா கடவுள். கடவுள்னா கடவுள்னா ஆ ஆ சுவாமி. ஓகே, இந்த சுவாமியை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், அவரிடம் நாம் எவ்வாறு உறவு கொள்ள வேண்டும் என்பதை உங்களிடம் நான் எடுத்து வைக்க விரும்புகின்றேன். நாம் அனைவரும் அறிவோம், படைப்பிற்கெல்லாம் காரணம் யார்? கடவுள். எல்லாரும் சொல்லுங்க, யாரு? கடவுள். அந்த கடவுளோடு நாம் எப்பொழுதும் உறவு கொண்டு இருக்க வேண்டும். உறவு கொண்டு இல்லாமல் இருந்தால், எப்பொழுது நம்ம வீட்டில் மின்சாரம் இல்லாமல் இருந்தால் நமது வீடு எவ்வாறு இருக்கும்? இருட்டு உள்ளதாக இருக்கும். அதுபோன்று மின்சாரம் இல்லை என்றால் நமது வீடு இருண்ட சூழ்நிலையில் இருக்கும். அதுபோன்று நமது வாழ்வில் இறைவன் இல்லாமல் இருந்தால் நாம் இருளில் இருப்போம். இருளில் இருக்க விரும்புகின்றீர்களா? இல்லை. அப்படின்னா இறைவனோடு நாம் ஒன்றித்திருக்க வேண்டும். எனது வாழ்க்கையில் இறைவன் என்றும் என்னோடு இருந்திருக்கின்றார் என்பதை நான் அதிகமாக அனுபவித்திருக்கின்றேன். இன்பத்திலும் துன்பத்திலும், என்னுடைய படிப்பு காலங்களிலும், எனது குறுமட படிப்பின் காலங்களிலும் இறைவன் என்னோடு இருந்திருக்கின்றார். மேலும் நான் பயணம் செய்திருக்கின்ற இந்த 25 காலங்களிலும் இறைவன் என்னோடு இருந்திருக்கின்றார். எனவே இறைவனோடு நாம் ஒன்றித்திருக்க வேண்டும். தமிழில் சொல்வார்கள், இறைவனின்றி எதுவும் என்னாவாது, எதுவும் அசையாது என்று சொல்வார்கள். அப்படிதானே? அப்படிதானே பிள்ளைங்களா? Yes or no? Very good. Boys are stronger than girls. Usually girls தான் ரொம்ப ஆன்சர் பண்ணுவாங்க. சர்ப்ரைசிங்லி இங்கே பையன்கள் தான் அதிகமாக ஆக்டிவாக இருக்காங்க. கேர்ள்ஸ் எல்லாம் கொஞ்சம் தூங்க மூஞ்சிகள் மாதிரி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
Boys very good. எங்கள் ஸ்கூல்ல எல்லாம் பெரும்பாலும் ஆன்சர் கேட்டால் பையன்கள்லாம் சோம்பேறிகளாக இருப்பாங்க, பெண்கள் பிள்ளையை தான் அதிகமாக ஆன்சர் சொல்லும். ஓகே, யாருடன் உறவு கொண்டு இருக்க வேண்டும் நாம் அனைவரும்? மீண்டும் பாய்ஸ் ஓவர்டேக்கன். ஓகே, கடவுளோடு நம்ம என்ன இருக்கணும்? உறவு கொண்டு இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். ரெண்டாவது கா கல்வி. ரெண்டாவது கா என்ன? நாம் என்ன அனைவரும் இந்த ஸ்கூலுக்கு எதற்காக வந்திருக்கின்றோம்? கேர்ள்ஸ், எனக்கு கொஞ்சம் பொறாமையாக இருக்குது. பாய்ஸ் ஆன்சர் பண்ணுறாங்க, உங்களை ஓவர்டேக் பண்ணுறாங்க, நீங்கள் விட்டுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, நமக்கு கல்வி அதி அவசியம். கல்வியினால் நான் பெற்ற சில பயன்களை உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். யாருக்காச்சும் தெரியுமா நான் எத்தனை டிகிரி படிச்சிருக்கேன்னு? 12 டிகிரி படிச்சிருக்கேன். எத்தனை? 12. ஏனென்றால் கல்வியின் மகத்துவத்தை அறிந்த காரணத்தினால் 12 டிகிரி படிச்சிருக்கேன். அதன் படித்த காரணத்தினால் கடந்த 29 ஆண்டுகளாக கல்வி நிலையத்தில் தான் நான் வேலை செய்து கொண்டு இருக்கின்றேன் பள்ளிகளில். அதில் மூன்றே பள்ளிகள் தான் இருந்திருக்கின்றேன். அந்த மூன்று பள்ளிகளும் நான் சேர்ந்த கால கட்டத்தில் ஒரு பள்ளி 8ஆம் வகுப்பு மட்டும் இருந்தது. மற்றொரு பள்ளி 10ஆம் வகுப்பு, மற்ற இரண்டு பள்ளிகளும் 10ஆம் வகுப்பு வரை இருந்தது. அந்த மூன்று பள்ளிகளையும் 12ஆம் வகுப்பு வரை மாற்றினேன், உருவாக்கினேன். எனவே கல்வியினுடைய அருமையை தெரிந்த காரணத்தினால், கல்வி நமக்கு என்ன செய்யும், நான் எவ்வாறு என்ன வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்கு கல்வி மிக அவசியம். இந்தியாவில் இரண்டு மாநிலங்கள் தான் முற்றிலும் கல்வியில் அதிக மகத்துவம் கொடுக்கின்றது. நம்ம இந்தியாவில் 28 மாநிலங்கள் இருக்கின்றனவா? ஏன்னா 29 இருந்துச்சு, அதை 28 ஆக்கிட்டாங்க. 28 மாநிலங்களில் ரெண்டு மாநிலங்கள் தான் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற மாநிலங்கள். ஒன்று தமிழ்நாடு, மற்றொன்று கேரளா. இந்த ரெண்டு மாநிலங்கள் தான். எனவே நீங்கள் கல்வியில் அதிகம் நாட்டம் செலுத்த வேண்டும்.
கல்வி படித்திருந்த கல்வி உங்களுடைய பொக்கிஷம். எப்பொழுது போனாலும், பணம் இல்லாவிட்டாலும், பொருள் இல்லாவிட்டாலும், உங்களுக்கு எந்த விதத்திலும் கல்வி உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலமாக இருக்கும். எனவே உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது என்ன என்றால், நீங்கள் அனைவரும் என்ன கல்வியில் அதிகம் இன்ட்ரெஸ்ட் காட்ட வேணும். இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்னப்பா சொல்லுவீங்க? ஆர்வம், ஆர்வம், ஆர்வம். அதுலேயும் பையன்கள் தான். Very good, thumbs up. பெண்கள் இன்ட்ரெஸ்ட்னா அவங்கள எவருவாச்சும் டிஃபீட் பண்ணுங்களேன். இன்ட்ரெஸ்ட்னா again they are defeating you. <laughs> Okay, ஆர்வம் காட்ட வேண்டும். கல்வி நம்மை எங்கே வேண்டுமானால் கொண்டு போகும், கல்வி அறிவு இருந்தால். கல்வி அறிவு இருக்கின்ற காரணத்தினால்தான் 29 ஆண்டுகள் கல்வியில் நிலையத்தில் நான் இருந்திருக்கின்றேன். கல்வியினால் பல வெளிநாடுகளுக்கு போவதற்காகவும் பலவிதமான பதவிகளை அடைவதற்காகவும். நான் 12 டிகிரின்னு சொன்னேன், நீங்கள் ஆச்சரியப்பட்டீங்க. நான் எழுதியிருக்கும் எத்தனை புத்தகங்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. 10 புத்தகங்கள் எழுதியிருக்கின்றேன். எத்தனை புஸ்தகங்கள்? 10 புஸ்தகங்கள். இந்த 10 புஸ்தகங்களும் கல்வியினால்தான். கல்வி பெற்றிருப்பதனால் அதில் 2 புஸ்தகங்கள் 9வது 10வது மோரல் சயின்ஸ்க்காக எழுதப்பட்ட புத்தகங்கள், எஜுகேஷ்னல் வேல்யூஸ் அப்படிங்கிற புத்தகங்கள். எம்எஸ்எஃப்எஸ் ஃபாதர்ஸ் பப்ளிகேஷனில் 9வதுக்கும் 10வதுக்கும் மோரல் எஜுகேஷன், தமிழில் மறைக்கல்வி, நல்லொழுக்கம், நல்லொழுக்கம் அப்படின்னு தான் சொல்லுவோம். நல்லொழுக்க புத்தகங்கள் எழுதியிருக்கின்றேன். பல கல்வி நிலையங்களில் இந்த புத்தகங்களை பயன்படுத்துகின்றார்கள். 9வது 10வதுக்கான மோரல் சயின்ஸ் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கின்றேன். 2 புஸ்தகங்கள் ஜெபம் எவ்வாறு செய்ய வேண்டும், குடும்ப ஜெபம் எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கேன். மற்ற புஸ்தகங்கள் எல்லாம் சோஷியல் இன்ட்ரெஸ்டோடையது, கடவுளை பற்றியதும் பைபிளை பற்றியுமான புத்தகங்கள். இதனால் கல்வியில் நாம் அதிக நாட்டம் செலுத்தினால் நாம் எங்கே நாம் நினைக்கவில்லையோ அங்கேயே நம்மை அது கொண்டு செல்லும். நாம் கனவு கூட கண்டிருக்க மாட்டோம், அது நம்மை அங்கே அழைத்து செல்லும்.
புரியுதுங்களா? அதனால் கல்வியில் நீங்கள் அதிகம் நாட்டம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எவ்வாறு நான் தொடக்கத்தில் கேள்வி கேட்டேன், அதற்கு எல்லோரும் பதில் சொன்னீர்கள். மீண்டும் ஒரு முறை கேள்வி கேட்கின்றேன். இப்பொழுது யார் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதில் சொல்ல போறீங்கன்னு பார்க்குறேன். நீங்கள் எல்லோரும் இந்த பள்ளிக்கு எதற்காக வந்திருக்கின்றீர்கள்? எனவே கல்விக்காக நாம் வந்திருக்கின்றோம். இந்த கல்வியை நாம் எவ்வாறு முழுமையாக பெற வேண்டும் என்றால் ரெண்டு காவை போய் சொல்லியிருக்கிறேன். ஒன்று கடவுள், மற்றொன்று கல்வி. இந்த மூன்று, இந்த இரண்டையும் முழுமையாக அடைய வேண்டும் என்றால் நம்மிடம் இந்த மூன்றும் இருக்க வேண்டும். கடமை, கடமை, கடமைனா ஒரு பொறுப்பு. எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. இப்போ குழந்தைகள் நமக்கு அனைவரும் பொறுப்பு இருக்கின்றது. இப்போ நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கும்பொழுது, இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கும் பொழுது முதல்ல எழுந்தவுடன் இந்த மைதானத்தை கூட்ட வேண்டும். இல்லை என்றால் அந்த மூலையில் ஒரு எங்களுக்கான டாய்லெட்ஸ் இருந்தது. அந்த டாய்லெட்டை கழுவ வேண்டும். இந்த இடத்துல ஒரு சின்ன கார்டன் இருந்தது. அதற்கு அந்த கார்டனில் இருக்க கன்றுகளுக்கு தண்ணி ஊற்ற வேண்டும். அப்பொழுது மோட்டர் இருந்தது. மோட்டார்கள் எப்பொழுதும் சில நேரங்களில் இயங்காத நேரத்தில் வாளியில் தண்ணி இறைக்கணும். கேணியிலிருந்து வாளியின் மூலமாக தண்ணி இறைக்கணும். தண்ணி இறைத்து வாளியை நிரப்பி கொண்ட டாய்லெட்டில் நிரப்பணும். அது மாதிரி கடமைகளை நாம் செய்யும் பொழுது நமக்கு வந்து ஒரு ரெக்கக்னேஷன் கொடுப்பாங்க. ரெக்கக்னேஷன் சிஸ்டர், அடையாளம். அதாவது நமக்கு ஒரு பொறுப்பை கொடுப்பார்கள், நீங்கள் எப்படி என்று. நான் இந்த பள்ளியில் இருக்கும் பொழுது 3 முறை என்னை ஒரு தடவை ஸ்கூல் ப்ரிஃபெக்ட்டு, அசிஸ்டன்ட் ப்ரிஃபெக்ட் இல்லை, நான் ஏன் அசிஸ்டண்ட் ஆக இருந்தேன் காரணம்னா, சின்ன பையனாக இருந்தேன், குட்டையாக இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருப்பேன்னு வச்சுக்கிங்களேன், குட்டையாக இருந்தேன். அப்புறம் நிதி அமைச்சர், அப்போ எல்லாம் அந்த அமைச்சர்னு எல்லாத்தையும் உண்டு இல்லை, அந்த பார்லிமெண்ட்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. என்ன, நிதி அமைச்சராக ஒரு தடவை இருந்தேன், சுகாதார அமைச்சராக இருந்தேன். எனக்கு இந்த பள்ளியில் இருந்து முதலில் செய்த ஒவ்வொன்றும் எனக்கு ஞாபகத்தில் வருகின்றது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சென்டென்ஸ் சொல்ல சொல்லுவாங்க, இன்ஸ்பைரிங் வேர்ட்ஸாக என்ன சொல்லுவீங்க சிஸ்டர்ஸ், அதுக்கு மோரல் வேர்ட்ஸா, அப்படி வந்து சொல்லணும், பைபிள் கொட்டேஷன் வந்து சொல்லணும். எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. அதை சொல்லிவிட்டு அதனால் சிஸ்டர் சுப்பீரியர், அதாவது தலைமை ஆசிரியர் கேட்ட கேள்வியும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. முதல் தடையாக வந்து ஆறாவதுல தான் முதல் தடவை வாய்ப்பு கிடைச்சிச்சு. வந்தேன், ஓடி வந்து சொல்லணும். ஓடி வந்து சொன்னேன், இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருப்பதாக. இதுதான் நான் சொன்ன முதல் வார்த்தை. சிஸ்டர் என்ன நின்று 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 எங்க இங்கே யாரெல்லாம் கல்யாணம் ஆகியிருக்காங்கன்னு நினச்சிட்டு இறைவன் நினைத்ததை மனிதன் பிரிக்காது இருப்பான்னு சொல்கிற பைபிளில் இருந்துச்சு சிஸ்டர். அதனால அந்த வார்த்தை தான் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, அதனால மனப்பாடம் பண்ணிட்டோம். சிஸ்டர் சொன்ன வார்த்தை, நீ சொல்கின்ற வார்த்தை இங்கள் இருக்கும் குழந்தைகளுக்கு ஏற்றார் போல இருக்க வேண்டிய வார்த்தையை நீ சொல்ல வேண்டும் என்று சொல்லி, ஓகே வார்த்தையை சொல்லிட்ட, பைபிள் வார்த்தை தான், ஆனால் இங்கே இருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்றார் போல இருக்க வேண்டிய வார்த்தை சொல்ல வேண்டும். அதுதான் முதல் வார்த்தை. கோயிலுக்கு போவோம், நிருபகம் வாசிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த இப்போ படித்தாங்கல்ல முதல் வாசகம், அதை வாசிக்க சொல்லுவாங்க. அப்போ இருந்த ஃபாதர் லியோ மைக்கேல், ஒய் லியோ மைக்கேல் என்ன செய்வார்னா புக்கை கொடுப்பாரு. அந்த கேட்டுக்கு பக்கத்தில் போய் நின்று நான் படித்த முதல் நிருபகம் 6ஆம் வகுப்பில் இருந்து படித்த போது இன்னமும் ஞாபகம் இருக்கிறது. நாகும் ஆகமத்தில் இருக்கின்ற வாசகம்தான் நான் படித்த முதல் வாசகம். நான் குட்டையாக இருந்த காரணத்தினால படிப்பில் ஓரளவு அபவ் ஆவரேஜ், ஆனால் பிரில்லியன்ட் இல்லை. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னாக்க கடைசியில் மட்டும்தான் என்னை சேர்ப்பாங்க. ஒரு 3 எடுத்துக்காட்டுகள் சொல்கின்றேன். என்னை கடமையில் ஆர்வம் காட்டினேன், ஆனால் என்னை சேர்க்கும் பொழுது எப்பொழுதும் கடைசியில் தான் சேர்ப்பார்கள். எங்கேருந்து செங்கிப்பட்டிக்கு வந்து ஒரு வானொலி ப்ரோக்ராம் கொடுக்கணும், 6 பேரை தேர்ந்தெடுத்துட்டு போகணும். 5 பேரை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். 6வதாக யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் போட்டிகள் இருந்தன. கடைசியில் என்னை 6வது ஆளாக தேர்ந்து கொண்டு அந்த வானொலி இதுக்கு கொண்டு சென்றார்கள். அந்த ஒரு ப்ரோக்ராம் செங்கிப்பட்டியில். அதனை போன்று முதல் தடவையாக இங்கே தையல் பில்டிங் இருந்துச்சு, அதை உடைச்சிட்டாங்களா இதுதானா தெரியல. தையல் பில்டிங் ஆரம்பித்தாங்க. தையல் பில்டிங் ஆரம்பிச்ச பிற்பாடு ஒரு 12 சீடர்களை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அதாவது ஆல்டர் பாய்ஸ், தமிழில் என்ன சொல்லுவோம், பீட சீடர்கள். ஆமாம், பீட சீடர்களுக்கு தேர்ந்தெடுத்தாங்க. 11 பேரை ஈஸியாக தேர்ந்தெடுத்துட்டாங்க. கடைசியில் தேர்ந்தெடுத்தது என்னை 12வதாக. அது போன்று எங்கள் ஊரில் அப்போ வந்து ஒரு கோயில் கட்டியிருந்தாங்க புதுசாக, அது கோயிலை புதுப்பிச்சிருந்தாங்க 1978.
ட்ராமாவெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் நான் அந்த ஊர்க்காரன் என்பதற்காக அந்த டிராமாவில் என்னை எப்படியாவது சேர்க்க வேண்டும் என்பதற்காக கடைசியில் என்னை சேர்த்து கொண்டார்கள். அதுபோன்று கடைசியில் ஏதாவது, ஏனென்றால் எங்கள் வீட்டில் கடைசியில் பிறந்தவன் நான். கடைசியில் பிறந்த, அதுவும் ஒரு பெரிய கேள்விதான். எத்தனாவது நம்பர்னு சொல்லுங்க பாப்பா, நான் எத்தனாவது நம்பராக இருந்திருக்கலாம்? 5 இல்லைப்பா, 11வது நம்பர். எத்தனாவது நம்பர்? 11வது நம்பர் கடைசி. அதனால் பொறுப்பினை செய்யும் பொழுது எப்படியும் வாய்ப்பு கிடைக்கும், கடைசியில் கூட வாய்ப்பு கிடைக்கும் என்னை போன்று ஒன்று. எனவே நீங்கள் கடமையில் நீங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு கொடுக்கின்ற வேலைகளை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும், ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கும். அதனால் கடமையை செய்வதில் தவறாதீர்கள். கடமையை செய்பவர்களை உலகம் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும். அந்த அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றால் எப்பொழுதும் கடமை தவறாதவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். இப்போ 3 கா முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 கா சொல்லணும்ல. நான்காவது கா கண்ணியம். நான்காவது கா என்ன? கண்ணியமாக இருக்க வேண்டும். ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்பில் நம்ம இப்போ என்ன செய்யணுமோ அதனை தான் செய்யணும். அதனை செஞ்சோன்னா இது ஸ்டூடெண்ட்ஸ் செய்கிற வேலையான்னு கேட்பாங்க. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்க. அதனால கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மாணவன் ஆர் மாணவி எவ்வாறு இருக்க வேண்டுமோ, இப்பொழுதே நாம் பல பெரிய கனவுகளை காணக்கூடாது. நமக்கு ஏற்றார் போல நாம் நம்மை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். சிஸ்டர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு முதலில் சிஸ்டர்களை பெரியவர்களை பார்க்கும் பொழுதோ ஆசிரியர்களை பார்க்கும் பொழுதோ அவர்களுக்கு குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன் சொல்ல மறக்கக்கூடாது. அதுபோன்று கண்ணியமாக நடந்து கொள்வதற்கு இன்னும் ஒன்று சொல்கின்றேன். சில நேரங்களில் பேப்பரை சில பேர் கீழே போட்டு விடுவார்கள். ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய இன்றைய கால ஸ்டூடெண்ட்ஸ்கள் செய்கின்ற தவறு என்னவென்றால், அந்த பேப்பரை எடுக்க சொன்னவென்றால் எங்கள் சைடில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்கள் சொல்கின்ற ஆன்சரை உங்களுக்கு சொல்லுகின்றேன். முதலில் அந்த ஸ்டூடெண்ட் சொல்கின்ற வார்த்தை என்னவென்றால், ஃபாதர் அதை நான் கீழே நான் போடலை. என்ன சொல்லுவாங்க? ஃபாதர் அதை கீழே நான் போடலை. ஹிந்தியில் சொல்லுவாங்க, ஃபாதர் உஸ்கோ மைனே நஹி கிராயா. ஆங்கிலம் பேசுகிற சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, I did not put it. புரியுதா? ஆனால் அதில் கண்ணியம் இல்லை. அதில் என்ன இல்லை? கண்ணியம் இல்லை. எனவே நாம் கண்ணியமான ஸ்டூடெண்டாக நம்மை மாற்ற வேண்டும்.
அதனால் யாரெல்லாம் தன்னை தாழ்த்துகின்றார்களோ அவர்கள் உயர்த்தப்படுவார்கள். தாழ்த்தப்படுபவர்கள் என்ன செய்யப்படுவாங்க? உயர்த்தப்படுவார்கள். எனவே அன்பார்ந்த ஸ்டூடெர்களே, மாணவர்களே, நீங்கள் கண்ணியமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். கடைசி கா, கட்டுப்பாட்டுடன் நடக்க வேண்டும். கட்டுப்பாட்டுடன் நடக்க வேண்டும் என்றால் நம்ம வீட்டில் நம்ம மாட்டுக்கு மூக்குநாங்கயிறு ஏன் போடுவாங்க? அது அடங்க மாட்டு என்றது என்றால் ஏனென்றால் அது கட்டுப்பாட்டில் இருக்க இல்லாத காரணத்தினால அதுக்கு மூக்குநாங்கயிறு போடுவாங்க. அதுபோன்று சில ஆடு மாடுகளுக்கு வந்து ஒரு காலை கட்டி விட்டு அனுப்புவாங்க. ஏன்? அதை இப்போ வந்து அதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் நம்ம கட்டுப்பாட்டுடன் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கட்டுப்பாட்டுடன் இருக்க நாம் எப்பொழுது கற்றுக்கொள்கின்றோமோ அப்பொழுது நல்ல பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் முடியும். எனவே அன்பார்ந்த பிள்ளைகளே, நான் சொன்ன 5 காவை நீங்கள் ஃபாஸ்ட்டாக சொல்லி முடியுங்கள். கடவுள், கல்வி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இது ஐந்தும் நாம் வாழ்வில் இருந்தால் நாம் வாழ்வில் அடைய முடியாத வெற்றியை அடைவோம். இந்த ஐந்தும் நான் என்னுடைய பொக்கிஷமாக வைத்திருக்கின்ற காரணத்தினால் இந்தியாவில் ஒரு மாநிலம் கூட இல்லை நான் போகாத மாநிலம். எல்லா மாநிலங்களுக்கும் நான் மட்டும் போகவில்லை, என்னுடைய குழந்தைகளை, என்னுடைய மாணவர்களை அழைத்து சென்றிருக்கின்றேன். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரலையும், இங்கிட்டு அகமதாபாத்லேருந்து அருணாச்சல் பிரதேஷ் வரலையும் பிள்ளைங்களை டூர் ப்ரோக்ராம் போட்டு கூட்டிகிட்டு போயிருக்கின்றேன். அது மட்டும் இல்லை, பெரியவர்களையும் இப்பொழுது மே மாதத்தில் கூட 2 குரூப்புகளை, முதலில் என்னுடைய ஸ்டூடெண்ட்களை அழைத்து வந்திருந்தேன். அதன் பிற்பாடு 230 பெரியவர்களை அழைத்து கொண்டு சென்றிருக்கின்றேன். இதில் ஏன் என்றால் இந்த 5 காவை நான் எனது வாழ்க்கையின் பொக்கிஷமாகவும் எனது வாழ்வின் அடையாளமாகவும் வைத்திருக்கின்ற காரணத்தினால் இதை அனைத்தையும் அடைய முடிகின்றது. எனவே நாம் அனைவரும் அடைய முடியாதது என்று ஒன்றுமில்லை. நாம் அனைவரும் அடைய முடியும். எதனை வைத்திருந்தால்? 5 காவை வைத்திருந்தால். எனவே இந்த 5 காவையும் உங்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்லி முடிக்கின்றேன். கடவுளுக்கு காட், கடவுள் என்ன? காட். இதனை பற்றி ஒரே ஒரு, நாம் யாருக்காக டீச்சர்ஸ் தினம் கொண்டாடுகின்றோம்? டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவரிடம் சிகாகோவில் போய் ஒரு கல்வி நிலையத்தில் ஒரு கிளாஸ் எடுக்க வேண்டும். அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டாபிக், சப்ஜெக்ட், விஷயம். டாபிக் என்னன்னு சொல்லுங்க, அதானே விஷயம் தானே, தலைப்பு. ஆமாம், தலைப்பு போர்டில் எழுதி போட்டுட்டாங்க, God is nowhere. என்ன எழுதி போட்டிருந்தாங்க? தமிழாக்கம் கடவுள் எங்கேயுமே இல்லை. வெரி குட், இதில் பெண்கள் பாஸ் ஆகிட்டாங்க. ஓகே, கடவுள் எங்கேயும் இல்லை என்று கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு போர்டில் அவருக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு இந்த டஸ்டரும் சாக் பீஸும் கொடுத்துட்டாங்க. அவர் போனார். அந்த டாப்பிக்கில் காட் is no வேருங்கிறதுல God is no, அந்த வேர்ல இருந்த டபிள்யூ எடுத்துட்டு வந்து நோவோட சேர்த்தார். எதோடு சேர்த்தார்? அப்ப என்ன ஆகும்? இப்ப எங்க ஆங்கிலத்தில் என்ன சொல்லுங்களேன், அந்த சென்டென்ஸ் என்ன ஆகும்? God is now here. அதாவது கடவுள் இங்கே இருக்கின்றார் என்று அந்த தலைப்பில் அவர் பேச தொடங்கினார். எனவே காட் is நோவேருங்கிறத அவர் பெற்ற கல்வி கற்றுக் தந்தது. எனவே அவர் என்ன சொன்னார்? God is now here என்று மாற்றினார். எனவே வாழ்க்கையில் நாம் கடவுளை கொன்றிருக்க வேண்டும். கடவுள் எங்கேயும் இருக்கின்றார். எனவே காட். செகண்ட் கல்வி. கல்விக்கு தமிழாக்கம் எஜுகேஷன். எஜுகேஷன் ஒன்று மட்டும்தான் நமது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்றுத்தரும், எல்லா மாற்றங்களையும் உருவாக்கும். எங்கே நாம் சேர வேண்டுமோ அந்த இடங்களையும் நமக்கு அழைத்து செல்லும். எனவே கல்வியில் நாம் சிறந்தவர்களாக திகழ வேண்டும். அந்த வாய்ப்பினை இந்த Saint Peter and Paul school உங்களுக்கு உருவாக்கி தருகின்றது. எனவே இதனை மேக்சிமம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது என்ன சொன்னேன்? கடமை. கடமையை டியூட்டி. என்ன சொல்லுவாங்க? டியூட்டி என்று சொல்லுவார்கள். அண்டு கடமை, கண்ணியம். கண்ணியம் என்ன சொல்லுவாங்க? டிக்னிட்டி. டிக்னிட்டி அதாவது ஒரு டிக்னிட்டியோடு வாழணும், ஒரு நமக்குன்னு ஒரு கண்ணியத்துடன் வாழ வேண்டும். ஐந்தாவது கா என்னவென்றால் டிசிப்ளின், கட்டுப்பாடு.
Discipline. Okay, மீண்டும் சொல்லுங்க அந்த ஐந்து வார்த்தையை ஆங்கிலத்தில். God, education, duty, dignity and discipline. இந்த ஐந்தை ஃபாதர் இங்கே வந்தார், இந்த ஐந்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தார். இந்த ஐந்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் அன்பார்ந்த பிள்ளைகளே, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெறுவீர்கள். ஓகேவா? அதனை நான் இந்த பள்ளியில் இருந்து நான் பெற்றுக்கொண்டேன். பெற்றதன் காரணத்தால் பயனடைந்தேன், பயனடைந்து கொண்டிருக்கின்றேன். அந்த பயனை நீங்களும் அடைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே அன்பார்ந்த பிள்ளைகளை, இந்த ஐந்தை உங்கள் வாழ்க்கையில் லட்சியமாக வைத்து வாழுங்கள். இறைவன் உங்களோடு இருப்பாராக. கடவுள் உங்களுக்கு கல்வியை போதுமான அளவு தருவாராக. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுடன் நீங்கள் வாழ வேண்டும் என்று கூறி உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆமென்.